எங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை யாராவது நீக்க முடியுமா? என் வியாதியை யாராவது மாற்ற முடியுமா? போகாத இடமில்லை, செலவழிக்காத பணம் இல்லை என்று சொல்லி அநேகர் இங்க வந்து அமர்ந்து கொண்டிருக்கிற சாட்சிகள் அநேகம் உண்டு. ஆண்டவர் எங்களை பார்த்தார், எங்களை அழைத்தார், எங்க சாப கட்டுகளை உடைத்தெறிந்தார். எங்க பாவ கட்டுகளை உடைத்தெறிந்ததினாலதான் இன்றைக்கு உங்க முன்னாடி எங்களால சாட்சியா நின்று இந்த ஒளியை குறித்து பேச முடிகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஐயா, அம்மா, அப்பா, தம்பி, தங்கச்சி, என் வாழ்க்கையில இருக்கிற இருளை என் இயேசு சுவாமி மாற்ற முடியும்னா, இங்க கவனிக்கிற உங்க வாழ்க்கையில இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும், எந்த வியாதியா இருந்தாலும், எந்த மரண போராட்டமா இருந்தாலும், இயேசுவை நோக்கி, இயேசுவே நான் உங்களை நம்புறேன்ப்பா, என் வாழ்க்கையில இருக்கிற இந்த இருள் மாறுவதாக என்று சொல்லும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற இருளை தேவன் மாற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம சபைக்கு வருகிற ஒரு சகோதரி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கேன்சர் வியாதி. கேன்சர் வியாதி, அதுக்கு மருந்தே கிடையாது. ஆனா தேவன் அவர்களை தொட்டதினால், அவர்கள் இயேசுவை நம்பினதினால் குணப்படுத்த முடியாத கேன்சர் வியாதியை என் தேவன் குணமாக்கினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரால செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும்.